வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து வலையப்பட்டியில் பாப்பாத்தி அம்மன் படைப்பு வீடு, அதை வந்து ஆகஸ்ட் வந்து பதினைந்து முதல் பத்தொம்போது வரை ஐந்து நாட்கள் வந்து நடைபெற்றது. அதில் பார்த்திங்கன்னா கடைசி பதினெட்டு பத்தொம்போது ரெண்டு நாள் வந்து yeelam. இது வந்து ஏலத்துக்காக வச்சுருக்க ஜாமான். பார்த்திங்கன்னா ஸ்கூல் பேக் வந்து அவ்வளோ பேக் வந்து வச்சுருந்தாங்க. அது மாதிரி ஆம்பளை பிள்ளைங்க சட்டை வந்து அதிகமாக இருந்தது. பசங்களுக்கு பொண்ணுங்க சட்டை வந்து கொஞ்சம் கம்மி தான், ட்ரெஸ்ஸு வந்து பசங்க சட்டை வந்து அதிகமாக இருந்தது. அப்புறம் வாளியில் மஞ்சள், கல்கண்டு, பேரிச்சம்பழம் அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக வச்சுருந்தாங்க. வாளி பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு வாளிக்கிட்டே இருந்தது. எல்லாத்துலேயும் வந்து உப்பு வச்சு விடுவாங்க, சில்வர் வாளி. அப்புறம் வெள்ளி ஜாமான் பார்த்திங்க அப்படின்னா நிறைய விளக்கு, அந்த ஒரு ஊஞ்சல் இருக்குது பாருங்கள், கண் குழந்தை ரொம்ப சூப்பராக இருந்தது, குட்டியாக அழகாக இருந்தது. அப்புறம் விளக்கு நிறைய வந்து விளக்கு இருந்தது. குங்குமச்சிமிழ், குலவாழும் பிள்ளை, தட்டு நிறையா வந்து இருந்தது. அப்புறம் வெண்கல ஜாமானில் பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, நிறைய குத்து விளக்கு. அப்புறம் இந்த மரத்தில் ஒரு தொட்டில் இருக்குது பாருங்கள், அழகாக இருந்துச்சு ரொம்ப. அந்த மரத்தொட்டிலும் அந்த வெள்ளி தொட்டில் ரெண்டுமே வந்து பாருங்கள் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து குலவாளம் பிள்ளை. இது வெள்ளி ஜாமான் வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க நாளைக்கு ஏலம்ங்கிறதுனால. முத நாள் வந்து இது விசிபிளாக காமிச்சிட்டு அடுக்கி வச்சுட்டு திரும்ப வந்து ஏலத்துக்கு விடுவாங்க. அது மாதிரி மாலை, டாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்தது. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து உள்ள டாய்ஸ், விளையாட்டு பொம்மை வந்து நிறைய அழகழகாக இருந்துச்சு சூப்பராக. அப்புறம் தட்டில் பாருங்கள் மஞ்சள், இந்த மயில் வந்து பாருங்கள் சூப்பராக அழகாக இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் நிறைய சில்வர் ஜாமானில் வந்து கல்கண்டு, குங்குமம், ஜீனி அது மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி சூப்பராக ரெண்டு நாளுமே yeelam வந்து ரொம்ப சூப்பராக போனது. எல்லாருமே வந்து நல்லா yeelam எடுத்தாங்க. இந்த ஏலத்தில் வர்ற அமௌண்ட்டெலாம் வந்து திரும்ப சாமிக்கு இப்போ அஞ்சு நாள் செலவானதில் அதுக்கு வந்து பயன்படுத்திப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படைப்போட வீடியோ வந்து நான் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஏலஜாமா வீடியோ வந்து போடுறேன். படைப்பு அடுத்த வீடியோவாக வந்து படைப்பு எப்படி, அந்த ஏன் அந்த படைப்பை நடத்துகிறாங்க அப்படிங்கிற அந்த ஸ்டோரியெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வீடியோ பா பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.